இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
நெல்லை வண்ணாரப்பேட்டையில் இயங்கி வரும் ஆரியாஸ் குழுமத்தின் அங்கமான ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீயில் இன்று அந்நிறுவனத்தின் ஒன்பதாம் வருட நிறைவு விழாவும் பத்தாம் வருட தொடக்க விழாவும் மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் நிறுவனத்தின் நிறுவனர், வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிறுவனம் கடந்த ஒன்பது வருட காலங்களில் வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து அவற்றை இன்முகத்துடன் சிறந்த விருந்தோம்பல்கள் மூலமாக அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்துள்ளார்கள் என்றால் அது மிகையாகாது. இந்த நிறுவனம் ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அன்று தொடங்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை இவர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு சிறப்பான முறையில் அவர்களின் பங்களிப்பை அளித்துள்ளனர். இந்த நிறுவனத்தில் உள்ள rooms lavender, jasmine, rose, tulip என நான்கு வகையான தங்கும் அறைகள் உள்ளது. மொத்தம் ஐம்பது தங்கும் அறைகள் உள்ளது. அதேபோல் coriander, multi cuisine restaurant, bay leaf, open garden, mint bar, gym, children's play area மற்றும் மூன்று பார்ட்டி ஹால்கள் உள்ளது. மிகவும் பெரிய கார் பார்க்கிங் வசதி கொண்டது. இந்த நிறுவனம் கடந்த ஒன்பது வருடங்களாக சிறப்பான முறையிலும் மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் இயங்கி வருகிறது. நெல்லை வண்ணாரப்பேட்டையில் ஒரு முக்கிய இடமாகவும் அறியப்படுகிறது. இந்த நிறுவனத்திற்கு இன்றளவும் வெற்றியை தேடித்தந்தது அவர்களின் வாடிக்கையாளர்களே. இந்த நிறுவனத்தின் நிறுவனர் மிஸ்டர் சங்கர் பாபு மிகவும் நேர்த்தியான முறையில் இந்த நிறுவனத்தை நடத்தி வருகிறார். அந்த வெற்றியின் ரகசியம் என்னவென்றால், தாம் என்றுமே இந்த நிறுவனத்தின் முதலாளி என்ற எண்ணம் இல்லாமல் தானும் இந்த நிறுவனத்தின் ஊழியர் போன்றே பணிபுரிந்து வருகிறேன் என்பதுதான். இந்த நிறுவனத்தை தனது குழந்தை போலவும் நிறுவனத்தின் ஊழியர்களையும் தங்கள் பிள்ளைகள் போன்றே பாவித்து வருகிறார். வாடிக்கையாளர்களின் தேவைகளை எவ்வாறு வெற்றிகரமாக பூர்த்தி செய்தாரோ அதே போல அந்நிறுவனத்தின் ஊழியர்களின் தேவைகளையும் அறிந்து அவற்றை இன்றளவும் வெற்றிகரமாக பூர்த்தி செய்து வருகிறார் என்றார் அது மிகையாகாது. நிறுவனத்தின் நிறுவனர் தன் கொள்கையாக கொண்டது என்னவென்றால், கனி உண்பவன் யாராய் இருப்பினும் விதை விதைத்தவன் நாமாக இருப்போம் என்பதுதான் இவரது கொள்கையாகும். லட்சியமாகவும் கொண்டு வாழ்ந்து வருகிறார். அதுவே இந்நிறுவனத்தின் வெற்றியாக அமைந்தது. ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீ உணவுத்துறையில் புதிய முயற்சிகள் கொண்டு வெற்றியும் கண்டுள்ளார்கள்.
விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்பதைப் போன்று நிறுவனத்தின் ஊழியர்கள் அயராது தங்களின் சிறந்த பங்களிப்பை கொடுத்து வருகிறார்கள். அதை ஒன்பது வருட நிறைவு விழாவும் பத்தாம் வருட தொடக்க விழா கொண்டாட்டத்தில் ஊழியர்களின் முகத்தில் காண முடிந்தது. இந்த நிறுவனம் மேலும் பல வெற்றிகளை அடையவும் சிறந்த முறையில் வாடிக்கையாளர்களுக்கு அவருடைய சேவைகளை இன்னும் சிறப்பான முறையில் செய்யவும் நாமும் நமது வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். நன்றி.
வணக்கத்துடன் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பத்தாவது ஆண்டு ஒன்பதாவது ஆண்டு என்பது ஜேஎம்பி சார் சொன்ன மாதிரி மிகப்பெரிய போராட்டங்களோட நம்ம ஒரு முக்கியமான காலகட்டத்தை கடந்து வந்திருக்கோம். அந்த நேரத்துலையும் நமக்கு உறுதுணையாக அம்மா மாதிரி அப்பா மாதிரி இருந்து நம்மளை பார்த்துக்கிட்ட நம்முடைய முதலாளிகளுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை மாதா பிதா குரு முதலாளி தெய்வம்.
ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னும் மேன்மேலும் வளர வாழ்த்துகிறேன்.
சொல்ல போறேன். ஆயிரம் கைகள் மறைந்தாலும் ஆதவன் மறைவதில்லை. அதே போல்.
ரொம்ப thanks. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணும்போது மைட் பி நான் கொஞ்சம் டஃப்பாகவும் இருந்திருக்க மாதிரியோ இல்லை என்னோட side format totally different, Chennai பேஸில் இருந்தனால. ஆனால் இங்கே வந்து வேலை செய்யும்போது ஒரு ஃபஸ்ட் இயர் எனக்கே ஒரு டஃப்பாக இருந்துச்சு. அதாவது என்னோட ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப டஃப்பாக இருக்கும். என்னை பார்க்கும்போதே ஒரு என்னடா அப்படின்ற மாதிரி, எப்போ திட்டுறான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் நவ் எல்லாருமே என்னை ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, சரி இதுக்கு தான் கோவப்படுறாரு, ஓகே will ரெக்டிஃபைன்னு சொல்லும் போது என்னோட ஸ்டாஃப்லையும் சரி கிச்சன் ஸ்டாஃப்லையும் சரி ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அது எனக்கு really very happy as well very comfort. அதே மாதிரி என்னோட ஓனர் சைடில் பார்க்கும்போது I am not seeing them as like a owner. எல்லாருமே எப்படின்னா as ஒரு ஃப்ரெண்ட், அதாவது எங்கள் ஈடி மேடம் ஒரு அம்மா மாதிரி, இல்லை அக்கா, ஐ மீன் பிரதர்ஸ் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. அப்படின்னும் போது it change my thing also. என்னோட கொலீக்ஸ்கிட்ட பேசும்போதும் ஒரு பிரதர்கிட்ட பேசுகிற மாதிரி, ஒரு சிஸ்டர்கிட்ட பேசுகிற மாதிரி, ஒரு உரிமையோடு பேசும்போது I feel it's much more comfort. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ tenth இயர் இப்போ வந்திருக்கோம். Still we have to travel a more with all your blessings. அதே மாதிரி ஜாங்கீர் சார்லாம் எப்போ வந்தாலும் பாபு சார் தான் வருவாங்க. அது பண்ணும்போது இவங்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு ப்ரைட் எல்லாருக்குமே. அது மாதிரி பாபு சார் வந்து ஒரு ஓனர் ரெண்டு மாதிரியே இருக்க மாட்டாங்க. எல்லாமே இப்போ எனக்கு ஒன்று வேணும்னா நான் மேடம்கிட்ட சொல்லும் போது you do it, ஆனால் ஒன்ஸ் திங்க் பண்ணிக்கோங்க, ஓகேன்னா நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு அப்போ என்ன தோணும்னா I have to get the ரிசல்ட்னு தோணும். அதில் என்னோட இன்வால்மெண்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்மளோட அவுட்டோர் கேட்டரிங்க்கு ஒரு வேன் வேணும்னு கேட்டிருந்தோம். சொல்லி ஒரு டென் டேஸில் மேடம் வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மேடம் இந்த ஸ்டிக்கரிங் பண்ணணும்னு, ஏன்னா பாபு சார் ரொம்ப இன்ட்ரெஸ்டட் இன் ஸ்டிக்கரிங், கார் ஸ்டிக்கரிங்லாம் ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. ஆனால் அந்த இதையும் என்கிட்ட கொடுத்து நீங்களே பண்ணுங்கன்னு சொல்லும் போது I feel it's very pride. ஆனால் அதே மாதிரி எனக்கு அதோட ரிசல்ட் கொண்டு வரதுலையும் ரொம்ப கஷ்டப்பட்டேன்றதோட I made it. அதோ என்னை நம்பி இவ்வளோ பெரிய ஒர்க் கொடுக்கும்போது I feel myself very happy. Thanks for believing my in in my and will do the best. Thanks a lot.
அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஓகே. பட் அதோட நிக்காம அதுக்கு மேலேயும் வந்து ஸ்டாஃப் இருக்காங்க, சேலரி கொடுக்குறோம், அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு விடாம களத்துல இறங்கி மேடம் சரி, இடி மேடம் ஆகட்டும், மேடம் ஆகட்டும், சார் ஆகட்டும், எல்லாமே இறங்கி நின்று அவங்களும் ஒன் ஆஃப் the staff மாதிரி அந்த அளவுக்கு ஒர்க் பண்றாங்க. அவங்களும் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. அதனால தான் இது இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது வருஷம் ஹோட்டல் மாதிரியே தெரியல, இப்போ ஓப்பன் பண்ண ஹோட்டல் மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சார் சொன்ன மாதிரி இது வந்து சாரோட இல்லை இல்லை சாரோட நம்ம கனவு ட்ரீம் சொன்னாங்களா, அந்த மாதிரி நம்ம அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி கொண்டு வரோம். கெஸ்ட்டும் நல்லா சாட்டிஸ்ஃபை வர்ற கெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரூம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்குது, சூப்பர் சூப்பருங்கிறாங்க. ஜிஆர்டி கம்பேர் பண்ணும்போது ஆப்பிள் சூப்பராக இருக்குங்கிறாங்க. இதே நம்ம வந்து ஒரு நூறு வருஷம் இது அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு கடவுளை பார்த்துக்கிறேன். நன்றி.
நானும் இந்த இரவு நல்ல இந்த டீமில் ஜாயின் பண்ணது ஆஹ், ஒரு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் எனக்குன்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அருமையான டீம் நமக்கு கிடச்சிருக்கு. சேம் டைம் சார் சொன்ன மாதிரி இந்த பில்டிங்கை பாபு சார் அழகாக பில்ட், கனவு ப்ராஜெக்டாக இருந்தாலும் ட்ரீம் ப்ராஜெக்டாக இருந்தாலும் அதை நடத்தி வெளிநாட்டுக்கு சென்ற மேடமும் சரி, நமக்கு எல்லா எம்பவர்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? நீங்கள் இப்போ இந்த ஹோட்டல் ஏதாச்சும் ஒரு குறை இருந்துச்சுன்னா அது நம்ம தப்பு தான் தவிர அவங்க தப்பு கிடையாது. எதுனாலுமே நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க, சரி பண்ணிக்கோங்க சொல்கிறது தான் அவங்களோட இது. மீன் சேம் டைம் நம்ம வந்து இதில் எல்லா காம்படிட்டர் எவ்வளோ சார் சொன்ன எவ்வளோ காம்படிட்டர் வந்தாலும் சரி, நம்ம இன்னும் ரிட்டைன் சஸ்டைன் பண்ணுறோம்னா நம்மளுடைய guest relations, customer service, guest service அதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? எவ்வளோ பெரிய இருந்தாலும் சரி, நம்ம மெயின்டைன் சர்வீஸ் ஸ்டாண்டர்ட் நம்ம வந்து எந்த இதுவும் குறைக்கக்கூடாது. அந்த ஸ்டாஃப் நம்ம வந்து எல்லாருமே நம்ம அப்படி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதான் நம்ம பெரிய பெரிய ஒரு உறுதுணையாக இருந்துட்டு இருக்கு. இரவு நல்லால் நம்ம இன்னும் வெற்றி அடைவோம், மேலும் பல வெற்றிகள் அடைவோம் என்று வாழ்த்தி வரவேற்கிறேன். Thank you.
நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமான நாள். இந்த நாள் வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம ஒவ்வொரு இயர்ஸ் நம்ம கடந்து வரும்போதும் நம்ம நிறைய விஷயமா நல்ல விஷயங்கள் பார்த்துட்டு அதுலேருந்து நம்ம நிறைய நல்ல பாடங்களையும் கற்றுக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்துட்டு இருக்கோம். அதுக்கு நமக்கு இயற்கையும் ரொம்ப துணையாக இருந்திருக்கு. ஒவ்வொரு தடவை நம்மளோட வெற்றியை தொடர்றதுக்கும் நம்மளோட ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணாலும் சரி, அதை நம்ம ஒரு நல்ல முயற்சியை எடுத்துகிட்டு போயிட்டு ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு அஹ், வருஷமும் பார்த்தோம்னா நம்ம ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் மூலமாக நம்மளை வந்து அடுத்த ஸ்டெப்ஸ் எடுத்து போயிட்டே இருக்கோம். அதுக்கு எல்லா ஸ்டாஃப்ஸும் பயங்கரமாக கோஆப்ரேட் பண்ணி நம்மளோட டீம் வந்து நம்ம பேர் வச்சது எப்பயும் போல் வேறு வின்னிங் டீம்ங்கிறது எப்பயுமே அந்த வின்னிங் டீமை கொண்டுட்டு வந்துகிட்டே இருக்கோம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் வந்து பாபு சார். ஆஹ் அவங்களுக்கு நன்றி, மேடம்க்கு நன்றி, சார் மேடம் ஜெயகர் சாருக்கெல்லாம் நல்லா தெரியும். அவங்களாம் ரொம்ப ரொம்ப இனிஷியல் டைம்ல வந்து சார்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் நம்ம எவ்வளோ ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது ஜெயங்கர் சாருக்கு ரொம்பவே நல்லா தெரியும். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் டைம்லாம் கேவடி படிக்கும்போது ஃபுல்லாக நிற்போம். ஆனால் சார் அவ்வளோ இருக்கும். அந்த எனக்கு இந்த மாதிரி ஆர்டர் கிச்சனோட ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். நம்ம டோட்டலாகவே இப்போ நான் நார்மல் கிச்சன் லைஃப் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு இதுக்கும் அவ்வளோ பிரச்சனைஸ் எல்லாம் பார்த்து பார்த்து தான் ஒன்று ஒன்றா கரெக்ட் பண்ணோம். சார் இது வேணாம் சார், அது வேணாம் சார், இப்படி போகலாம் சார், அப்படி போகலாம் சார். இப்போ எல்லாம் முடிஞ்சு ரொம்ப திருப்தியான ஒரு நிலைமைக்கு வந்திருக்கோம். இது நம்ம மேலும் மேலும் கொண்டுட்டு போகணும். இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் நன்றி என்ன சொன்னால் ஆரியாஸின் வேர்களுக்கும் விழுதுகளுக்கும் நன்றி.
Thank you sir.
இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி தெரியாம என்னோட கொலீக் துரை, அப்புறம் செஃப், இவங்க எல்லாருமே நல்லா கோஆபரேட் பண்ணாங்க. ஆனா அந்த இனிஷியல் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய அப்டக்கிள்ஸ், எல்லாத்தையுமே போராடி எல்லாத்தையும் ஜெயிக்க வச்சது நீங்க தான். ஸ்டாஃப். பட் அதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இடி மேடம் வந்து நம்ம என்ன கேட்டாலும் செஞ்சுக்கோ, எவ்வளவு வேணாலும் பண்ணிக்கோ, பட் எனக்கு வேண்டியது அவுட்புட். ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைனாலும் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டாவது நம்ம அதை அச்சீவ் பண்ணிட்டோம். இனி வரும் காலங்களில் இதே மாதிரி சிறப்பை ஏற்படுத்தணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம நைன்த் அனிவர்சரி, ஆப்பிள் நைன்த் அனிவர்சரி, பத்தாவது வருஷத்துக்கு அடி எடுத்து வைக்கிறோம். So you all real heroes. ஆமாம், அதாவது வந்து ஒரு ஸ்ட்ரென்த் அப்படின்னாலே நம்ம டீம் தான் சொல்லுவோம். ஸோ ஒன்பது வருஷமா நிறைய பேர் நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஆரியாஸ் அண்ட் ஆப்பிள் ட்ரீ குரூப்ல வந்து எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக இருந்து நம்ம வந்து இதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். Thanks for J M B sir and Mister J M B Jayangi sir. ஆமாம், எப்பவுமே நம்மளுக்கு ஒரு குட் கைடன்ஸாக இருந்து நம்மளை வந்து வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. <laughs> சரிங்களா? ஸோ ஃபியூ வேர்ட்ஸ் பேசணும்னு ஆசைப்படுறேன் சார். ஜெயங்கி சார்.
நானா
டீமாக இருந்து இன்னும் வந்து நம்மளுடைய வளர்ச்சி வந்து மேன்மேலும் வளர வாழ்த்துக்கிறோம். Thank you all, thanks for coming.
Everybody, Ninth ஆனிவர்சரிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Morning. Thank you sir.
அஹ் இந்த ஹோட்டலை உருவாக்குறதுக்கு பாபு சார் எவ்வளவு முயற்சி பண்ணார், கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரைட் ஃப்ரம் ஃபவுண்டேஷன் முதல் கால் பதி பதினஞ்சு நாள் நாங்கள் இருக்கோம். இந்த இடம் வாங்கின நாள்ல இருந்து, அதாவது all credit goes to Babu sir. Thank you, thank you. Wish all the best.
Thank you sir. Thank you.
Morning everyone. Ninth anniversary. Ninth நைன்கிற நம்பருக்கு வந்து நிறைய ஆஸ்பீஷியஸ் உண்டு. நவதானியம், நவரத்னம் எல்லாம். அது ஒரு நல்ல ஆஸ்பீஷியஸான ஒரு நம்பர் நம்ம இன்னைக்கு நைன்த் ஆனிவர்சரியில் நம்ம காலையில் எடுத்து வச்சிருக்கோம். நைன்த் ஆனிவர்சரி அன்னைக்கு நிறைய பேரை நம்ம நன்றியோட பார்க்கணும். இதுன்னா இது வந்து எங்க ஃபாதரோட, மாமா சொன்ன மாதிரி ஃபாதரோட ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட். அதாவது ஒருத்தங்க லைஃப்ல வந்து மேக்னம் ஓப்பஸ் அப்படின்ற ஒன்று இருக்கும். அதாவது இப்போ ஒரு ஆக்டர்னு பார்த்தீங்கன்னா ராஜ் கபூர் பார்த்தீங்கன்னா மேரா நாம் ஜோக்கர் தான் வந்து மேக்னம் ஓப்பஸ். கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா ஹேராம் ஒரு டைம் இருந்துச்சு விஸ்வரூபம் வந்தோம். அந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு வந்து ஆப்பிள் ட்ரீங்கிறது ஒரு மேக்னம் ஓப்பஸ். அதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, மாமா எல்லாரும் அவங்க கூட இருந்து இந்த இடம் வாங்குறதுலேருந்து இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அவங்கள வந்து நம்ம இன்னைக்கு வந்து நன்றியோட நினைச்சு பார்க்கணும். அப்பா, தாத்தா அவங்க எல்லாரும் இருந்ததை நன்றியோட ஒவ்வொருத்தவங்களையும் நம்ம நினைச்சு நினைச்சு பார்ப்பீங்க, நினைச்சு பார்க்கணும். அடுத்து அவங்க கட்டிட்டாங்க, உருவாக்கிட்டாங்க. அடுத்து அதை வந்து நல்லபடியா கொண்டு போக வேண்டாமா, கொண் நல்லபடியா அதை செயல்படுத்தி கொண்டு போக வேண்டாமா? அதுக்கு ஒரு ஆள் வந்தாங்க, இடி மேடம், எங்க அம்மா. அவங்க ஆப்பிள் ட்ரீயை வந்து நாங்க ரெண்டு பிள்ளைங்கன்னா அது மூணாவது குழந்தைய அதை எடுத்துக்கிட்டாங்க.
மூணாவது மூணாவது குழந்தையா தத்தெடுத்து அவங்க இந்த ஒன்பது வருஷம் உங்க ஸ்டாஃப்ஸ் ஒவ்வொருத்தங்களையும் அவங்க தன்னோட சொந்த குழந்தையா நினைச்சு அவங்க அந்த அளவுக்கு நடத்திட்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டாஃப் ஒவ்வொருத்தங்களுமே அவங்களுக்கு ஒரு குழந்தை மாதிரி நினைச்சு நல்லபடியா கொண்டு வந்திருக்காங்க. மேடம் இருக்காங்க, அவங்களுக்கு கோஆபரேட்டிவா ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் இருக்கணுமே, அவங்க நல்லெண்ணத்தை வந்து ஈடேற்றணும்ல, அதை வந்து செயல்ல கொண்டு வர்றதுக்கு மணிமணியா எல்லா ஸ்டாஃப்ஸும் இருக்கிறீங்க. அது ஒரு வரப்பிரசாதம். ஸ்டாஃப் என்ன என்ன நடக்கும், ஸ்டாஃப்ஸ் இல்லாட்டினா என்ன நடக்கும்? அதனால எங்களுக்கு ஒரு அழகான டீம் அமைஞ்சு எல்லாமே இப்போ வந்து கா ஆப்பிள் வந்து ஒரு கார்பரேட் ஹோட்டல்னு நான் சொல்ல முடியாது, ஒரு ஃபேமிலியா இருந்து ஒவ்வொரு ஹெச்ஓடிஸும் ஒவ்வொரு, அதாவது சில ஹோட்டல்ஸ்ல வந்து இந்த மாதிரி செட்டப் ஹோட்டல்ஸ்ல வந்து அந்த ஹெச்ஓடி அந்த வேலை, அந்த இது, அந்த ஸ்டாஃப்ஸ் அந்த வேலை அப்படிதான் இருப்பாங்க. இங்க அப்படி கிடையாது. ஒரு விஷயம் வந்துச்சுன்னா எல்லாருமே இறங்கி எல்லாருமே கோஆப்ரேஷனோட பாக்குறாங்க. அதனால it's a good family. இதை உருவாக்கி அதனால இந்த ஸ்டாஃப்ஸுக்கு இந்த நேரத்துல நாங்க எல்லாரும் நன்றி கூறிக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீயோட நைன்த் அனிவர்சரி. இந்த நல்ல நாளில் உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல எங்களோட பணிபுரிஞ்ச எல்லாருக்கும் நல் வாழ்த்துக்களும் அவர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த டீமில் வந்து நானும் ஓப்பனிங்லேருந்து இருக்கேங்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம். இந்த சந்தோஷத்துக்கு காரணம் ஒரு நல்ல டீம் அமைஞ்சது. அந்த நல்ல டீமை வழிநடத்தி போகிறதுக்காக என்னோடய பாபு சாரும் என்னோடய ராணி மேடமும் ரொம்ப கஷ்டமாக உழைச்சிருக்காங்க எங்களை. ஏன்னா நாங்கள் சிறிய சிறிய தவறுகளை கூட அவங்க ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டு அது ஒரு நல்ல ஒரு பாடமாகவும் நல்ல ஒரு வாழ்த்துக்களோடும் நல்ல ஒரு அட்வைஸாகவும் அறிவுரையும் சொல்லி இன்றைக்கி இந்த ஒரு டீம் வந்து அவங்க ரொம்ப நல்லாவே பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டீம் தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ பெருசாக உயர்ந்து பெரிய விருட்சமாக இருக்கிறது விருட்சமாக இருக்கிறதுனால இதுக்கு நிறைய நன்றிகள் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா ஓப்பனிங்லேருந்து பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம வெற்றி பெற்றதுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கோம். அதுக்காக நிறைய உருவங்கள் நமக்கு தெரிஞ்சாலும் இந்த பில்டிங் உருவாகிறதுக்கு நிறைய பேர் காரணமாக இருந்திருக்காங்க. அந்த அது காரணமானதுக்கும் இந்த ஓப்பனிங் டீம் உருவாக்குறதுக்கு நிறைய பேர் காரணமாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் நிறைய நன்றியை சொல்லி ஆசைப்படுறோம். அதே மாதிரி இந்த TIRUNELVELI மக்கள் வந்து நாங்கள் என்ன செஞ்சாலும் அதுக்கு ஒரு நல்ல ஆதரவும் நல்ல வரவேற்பும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நாங்களோட எங்களோட புதிய புதிய உணவு உணவு முயற்சிகள் அத்தனைக்குமே இந்த TIRUNELVELI மக்கள் வந்து ரொம்பவும் நல்ல அன்பையும் ஆதரவையும் கொடுத்து அவங்களோட சிறந்த பங்களிப்பையும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்காக எ நாங்கள் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கவும் சரி, வெளிநாடு வெளிநாட்டிலிருந்து வாழ்பவர்களும் சரி, நமக்காக நம்ம ஹோட்டலில் வந்து தங்கி அவங்களோட ஃபீட்பேக்கை கொடுத்து அதிலிருந்து அந்த ஃபீட்பேக்கில் இருக்கிற நெகட்டிவ்ஸ் நாங்கள் வந்து எவ்வளோ குயிக்காக சால்வ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வந்து அவங்க கொடுத்த தர சான்றுகள் நிறைய இருக்குது. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதுதான் எங்களோட முயற்சி, எங்களோட வெற்றி காரணம். இந்த வெற்றிகள் மேலும் மேலும் தொடர எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நாங்களும் அதுக்காக அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருப்போம். எ எல்லா முயற்சிகளுக்கும் எப்பொழுதும் இறைவன் துணையாகட்டும். வெற்றி தொடரட்டும். ஆரியாசின் வேர்களுக்கும் விழுதுகளுக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அருமைதுரை. ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீல ஆப்ரேஷன் மேனேஜராக இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து எங்களுடைய நைன்த் அனிவர்சரி. ஸோ அதனால் வந்து இதுக்கு வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் வந்து கலந்து போன எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் வந்து அதுக்கு நன்றிகள் சொல்லிடுறோம். ஆமாம், ஏன்னா அவங்க தான் வந்து அஸ்திவாரம் போட்டு இந்த லெவலுக்கு எங்களை வந்து கொண்டு வந்துக்கிறாங்க. ஸோ இவங்க இருந்தனால தான் நாங்கள் இந்த லெவலுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து கரெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். ஆமாம், ஸோ ரொம்ப thank you for our staff, guest and management. So எங்களுக்கு எல்லாத்துக்கும் வழி நடத்துகிற எங்கள் மேனேஜ்மெண்ட் வந்து எது கேட்டாலும் வந்து உடனே உடனே அப்ரூவல் பண்ணி கொடுப்போம். எங்கள் ஸ்டாஃப் வந்து அதை கரெக்ட் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து இப்போ நைன்த் அனிவர்சரி முடித்து இப்போ டென்த்துக்கு வந்து அடி எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ மேன்மேலும் வளர்கிறதுக்கு நாங்கள் வந்து எல்லா இறைவனை வந்து பிரார்த்திக்கிறோம். ஆமாம், thank you so much. இந்த மாதிரி இந்த மாதிரி குரூப்பில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you so much all of you once again. Thanks a lot.